நான் முதல்வன் திட்டம் மூலம் சுமார் 30 லட்சம் பேருக்கு பயிற்சி அளிக்கப்பட்ட 2.5 லட்சம் இளைஞர்கள் வேலை வாய்ப்பு பெற்றுள்ளனர் என திருச்சியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசினார்.
திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருமான அன்பில் அறக்கட்டளையின் நிறுவருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தனது தொகுதி இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் ஆண்டுதோறும் அன்பில் அறக்கட்டளையின் மூலமாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு முகாமினை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று அன்பில் அறக்கட்டளையின் சார்பாக திருவெறும்பூர் முக்குலத்தோர் மேல்நிலைப் பள்ளியில் வேலைவாய்ப்பு முகாமானது நடைபெற்றது. இந்த முகாமில் சுமார் 120க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் பங்கேற்றது. சுமார் 3000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் முகாமில் திருவெறும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு தேர்வர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். தொடர்ந்து அவர் பேசுகையில், நமக்கான ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி நம்மால் என்ன செய்ய முடியும் எனவும், குறிப்பாக இந்த சமுதாயத்திற்கு நம்மால் என்ன செய்ய முடியும் என தோன்றியதால் தான் புரவலர் அன்பிலார் அவரின் பெயரில் அன்பில் அறக்கட்டளையின் மூலமாக நம்மால் முடிந்தவரை மருத்துவ முகாமாக இருந்தாலும் சரி, இது போன்று வேலைவாய்ப்பு முகாமாக இருந்தாலும் சரி, 2016இல் இருந்து கடந்த 10 ஆண்டுகள் வரை நம்மால் முடிந்த உதவிகளை இன்று வரை செய்து வருகிறோம். எல்லோரும் பிறக்கின்றோம், எல்லோரும் மறைகின்றோம் என்று இல்லாமல் நம்மால் முடிந்த உதவிகளை இளைய சமுதாயத்திற்கு செய்து வருகின்றோம். மேலும் நான் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களுக்கு சென்று வந்தாலும் எனது சொந்த வீடான திருவெறும்பூர் தொகுதியில் இந்த நிகழ்வு நடைபெறுவது எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த முகாமிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து இளைய சமுதாயத்தினரையும் நான் வரவேற்கிறேன். இங்கு கலந்து கொண்டுள்ள இளைஞர்கள் ஒரு காலத்தில் பெரிய தொழிலதிபராக வரலாம். அதற்கு அடித்தளமாக இருப்பது இந்த அன்பில் அறக்கட்டளை தான் என்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கிறோம். நீங்கள் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது ஒரு பறவைக்கு இரு சிறகுகள் உள்ளது. அதில் ஒரு சிறகு தன்னம்பிக்கை, மற்றொரு சிறகு விடாமுயற்சி என்றும் சொல்லுவார்கள். எனவே உங்களுடைய வளர்ச்சி நாட்டுடைய வளர்ச்சிக்கு ஊன்றுகோலாக இருக்க வேண்டும். தமிழக முதல்வர் கனவு திட்டமான நான் முதல்வன் திட்டம் மூலம் சுமார் 30 லட்சம் பேருக்கு பல பயிற்சிகள் அளிக்கப்பட்டு தற்பொழுது 2.5 லட்சம் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். இதுபோல் முதல்வர் கொண்டுள்ள திட்டங்கள் தான் எங்களுக்கு ஊன்றுகோலாக இருப்பதால் தான் நாங்கள் அன்பில் அறக்கட்டளை நடத்தி வருவதாகவும் பேசினார்.
வேண்டும் என்று எண்ணினோம். அது தொடர்ச்சியாக 2016 ஆரம்பிக்கப்பட்டு இங்கே 10 வருடங்களாக தொடர்ந்து இது போன்ற வேலைவாய்ப்பு முகாம், பல்வேறு முகாம்கள் என்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, எல்லாரும் தான் பிறக்கிறோம், எல்லாரும் தான் வாழ்கிறோம், எல்லாரும் தான் மறைகிறோம். நான் நம்மால் முடிந்ததை செய்திட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் என்பது அனைவருக்கும் வந்திட வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற விதமாகவும் இந்த நிகழ்வு அமைந்திட வேண்டும். வருகை தந்திருக்கின்ற இளைய சமுதாயம், நாம் படித்த படிப்புக்கு
வரவும். என்ன அப்படியே வரிசையா வாங்க, ஒருத்தர் ஒவ்வொருத்தர வாங்க. L&T construction Selva Pandi.
L&T constructions Aditya. MRF Alfagar. விரைவாக மணி. Aditya Birla capital Subhashini. Aditya Birla capital Subhashini. Yoga Nandini. Vertical solutions 5K Kargil Pravesh Raj. 5K Kargil Ranganathan. 5K Kargil Balaji. 5K Kargil Hari.
என்ன குவாலிஃபிகேஷன் பார்க்குறேன்? 12th pass. சரி சரி சரி. மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி தொடர்ந்து 10வது ஆண்டாக புரவலர் அன்பில் அவர்களுடைய பெயரில் ஒரு அறக்கட்டளை மூலமாக நடைபெறுகின்ற வேலைவாய்ப்பு முகாம் தொடர்ந்து ஒவ்வொரு இடமும் உங்களுடைய திருச்சி திருவெறும்பூர் தொகுதியில் நடத்துவது வழக்கம். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு முக்குலத்தோர் பள்ளியில் தொடர்ந்து இன்றைக்கு 100க்கும் மேற்பட்டிருக்கின்ற நிறுவனங்கள் பங்கு பெற்று 8ஆம் வகுப்பிலிருந்து முதுநிலை படிப்பு வரைக்கும் இருக்கின்ற பட்டதாரிகள் வரைக்கும் ஆன வேலை வாய்ப்பு முகாம் நடைபெற்றுக் கொண்டு இது வரைக்கும் 1100 பேர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து ஒவ்வொருவருக்காக பணியாணைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னாலும் என்னுடைய கரங்களால் இன்றைக்கு ஒரு 25க்கும் மேற்பட்டவர்களுக்கு அதை வழங்கியிருக்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு கிளாஸ் ரூம்ஸாகவும் இன்றைக்கு வந்து இதற்கான இந்த நேர்காணல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. படித்த பிள்ளைங்களுக்கு படித்த படிப்புக்கு தகுந்தாப்புல ஒரு வேலை கிடைத்திட வேண்டும் என்று எப்படி தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஆசை, அதே போன்று எங்களுடைய அறக்கட்டளை மூலமாக இந்த 10 ஆண்டுகளாக வெறும் வேலைவாய்ப்பு முகாம் மட்டுமல்லாமல் அது கண் சிகிச்சை முகாமாக இருந்தாலும் சரி, அல்லது மருத்துவ முகாமாக இருந்தாலும், பள்ளிக்கூடங்களுக்கு தேவையான உபகரணங்களாக இருந்தாலும், அது நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்ததிலிருந்தே தொடர்ந்து ஒவ்வொருவரும் வழங்கி கொண்டிருக்கேன். இன்றைக்கும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு அமைச்சராக என்னால் என்ன முடியுமோ அதை இந்த பகுதி மக்கள் பயன்பெறுகின்ற அளவுக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. தொடர்ந்து இந்த பணியை எனக்காக செய்து கொண்டிருக்கிற நம்முடைய சகோதரர் ரகுராமன் வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து எல்லா வகையான மாணவ செல்வங்களுக்கும் என்னென்ன தேவையோ அவங்க படித்த படிப்புக்கு தகுந்தாற் போலான ஒரு வேலைவாய்ப்பை கிடைத்திட வேண்டும். அவங்களுடைய வாழ்க்கைக்கான முதல் படியாக, வெற்றி படியாக இது அமைந்திட வேண்டும். இதில் பங்கு பெறுகின்ற அனைவருக்குமே அந்த வேலை கிடைத்திட வேண்டும் என்கின்ற என்னுடைய விருப்பம். கண்டிப்பாக அது கிடைக்கும். இளைய சமுதாயம் முயற்சியை மட்டும் என்றைக்குமே கைவிட்டு.